வராரு வராரு அழகர் வராரு,
வாராரு வாராரு அழகர் வாராரு,
சப்பரம் ஏறி வராரு, நம்ம சங்கடம் தீர்க்க போறாரு.
உலகம் காக்க வாராரு, உள்ள கலகம் தீர்க்க போறாரு.
வட்டவலி பட்டதிலே சாதிதனம் கூட்டிய
கட்டழகும் கண்ணழகும் கட்டழகும் காட்டி.
சம முயற்சி பார்த்து ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாரும் கூட்டுங்க. ரொம்ப நன்றி.
வராரு வராரு அழகர் வராரு.
தெய்வத்திரு சாமிநாத ஐயாங்களுக்கும் மீனாட்சி அம்மா அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் ரொம்ப நன்றி. மாதம் மாதம் இந்த அரிசி பருப்பு உதவி பண்ணுறாங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் மனசார சாமியை வேண்டிக்கிறேன். இப்போ அம்மாவும் இருந்தாங்க, அவங்க தான் ஒரு துணையாக இருந்தாங்க. இப்போ அவங்களும் இறந்துட்டாங்க. பேரன் பேத்தியை கூட பார்த்துக்கிட்டு இருப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போய் பார்த்தேன். ஒன்றும் பார்க்க முடியாதுன்னு பெரிய ஆஸ்பத்திரியில் அனுப்பிச்சி விட்டாங்க. இப்போ ஒரு மாதம் கூட ஆகலை இன்னும் அம்மா இறந்தது. அந்த துக்கமே எனக்கு ரொம்ப இருக்குது, வேதனையாக வேறு இருக்குது. ஏழு பிள்ளையும் மொத்தம் ஏழு பிள்ளையும் நான் என்னட்டு பார்க்க போகிறேன்னே தெரில. மேலே இருக்க கடவுள் தான் எனக்கு காலையில் சுகம் தரணும். இந்த அரிசி பருப்பு கொடுத்து உதவி பண்ணுறவங்க மீனாட்சி அம்மா குடும்பத்தாருக்கு ரொம்ப நன்றி. மனசார வாழ்த்துக்கிறேன்.
ஆகாயம் பூமி எல்லாம் ஆட்டி வச்சவர் அழகரே,
ஆட்டி வச்சவர் அழகரே. ஐம்பூதம் பிரிஞ்சிருந்ததை கூட்டி வச்சவர் அழகரே,
கூட்டி வச்சவர் அழகரே. சமயங்களில் வேற்றுமையை கூட்டி வச்சவர் அழகரே,
கூட்டி வச்சவர் அழகரே. சமயம் வந்த சக்கரத்தை தீட்டி வச்சவர் அழகரே.
முந்தது முந்தது சாதிசனோட அழகர் கண்ணில சிக்கலையே.
வந்தது வந்தது கோடி சேன நம்ம வைகர விக்கிற பத்தலையே.
வராரு வராரு அழகர் வராரு.
வாராரு வாராரு அழகர் வாராரு.
வணக்கம்ண்ணே, நாங்கள் மதுரையிலேருந்து பேசுகிறோம். வருஷம் வருஷம் அழகு ஆத்தாங்களுக்கு இந்த ட்ரிப்பு வந்து சீர்பாதங்கள் வந்து பார்சல் பண்ணியிருக்காங்க சிங்கப்பூர்லேருந்து மீனாட்சி குடும்பத்தாருக்கு. இதே மாதிரி வருஷம் வருஷம் எங்களுக்கு மேலும் மேலும் ஊக்குவிப்பு பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி வருஷம் வருஷத்துக்கு இதே மாதிரி பண்ணால் இன்னும் மகிழ்ச்சி நன்றி போடுவோம்.
சாமி கண்டது பாதி ஜனங்க சாமி ஏறி ஆடுது.
சாதி சனங்க கோடி சனங்க சாதி மறந்து கூடுதே.
உச்சி அழகு பார்த்த கிறுக்கு உச்ச தலையில் ஏறுது.
சண்டை மறந்து சத்த மறந்து சச்சரவு தீருதே.
எங்கு நிறைஞ்சுள்ள சாமி அடியுது ஏழு பக்கமே நிற்குமடி.
நம்மையடி பிண நம்மையடி இனி நாடு முழுக்க நம்மையடி.
கொட்டா தொலைந்து காலபடி நம்ம வெற்றிக்கு என்னைக்கும் வெற்றி அடி.
கொட்டா கொட்டுன்னு கொட்டுமடி செல்வம் கூரைய பிரிச்சு கொட்டுமடி.
வந்தோம் திரண்டு வந்தோம் மதுரை வந்தோம் அழக வாழியவே.
கண்டோம் அழகர் கண்டோம் மகிழ்வு கொண்டோம் மதுரை வாழியவே.
கொண்டோம் உணர்ச்சி கொண்டோம் எழுச்சி கொண்டோம் இதயம் வாழியவே.
தத்தோம் தகிட தத்தோம் தகிட தத்தோம் பாடி ஆடுகவே. தத்தோம் தகிட தத்தோம் தகிட தத்தோம்.
அதாவது நாங்கள் வந்து அழகர் வந்து சாமி சுமக்கிறவங்க சீர்வாதம் இந்த மாதிரி வந்து எல்லா துணி கொடுத்துட்டோம். கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி. அதே மாதிரி எங்கள் அண்ணன் மோகன் வந்து ரொம்ப எனக்கு கடன் போட்டிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கு நாங்கள் கடன் போட்டிருக்கோம். சீவாசன் வந்து சாமியார் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி வருஷம் வருஷம் இதே மாதிரி வந்து வளரணும், அவங்களும் வளரணும், நாங்களும் வளரணும். இந்த மாதிரி செஞ்சால் எங்களுக்கு ரொம்ப பெருமை. அதே மாதிரி நல்லா இருக்கணும். அவ்வளோ.
சச்சரவு தீருதே.
எங்கு நிறைஞ்சுள்ள சாமி அடியுது ஏழு பக்கமே நிற்குமடி.
நம்மையடி பிண நம்மையடி இனி நாடு முழுக்க நம்மையடி.
கொட்டா தொலைந்து காலபடி நம்ம வெற்றிக்கு என்னைக்கும் வெற்றி அடி.
கொட்டா கொட்டுன்னு கொட்டுமடி செல்வம் கூரைய பிரிச்சு கொட்டுமடி.
வந்தோம் திரண்டு வந்தோம் மதுரை வந்தோம் அழக வாழியவே.
கண்டோம் அழகர் கண்டோம் மகிழ்வு கொண்டோம் மதுரை வாழியவே.
கொண்டோம் உணர்ச்சி கொண்டோம் எழுச்சி கொண்டோம் இதயம் வாழியவே.
தத்தோம் தகிட தத்தோம் தகிட தத்தோம் பாடி ஆடுகவே. தத்தோம் தகிட தத்தோம் தகிட தத்தோம் பாடி ஆடுகவே.